அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கியாமத்து நாள், டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட், இந்த கியாமத்து நாள் எங்கு உருவாகும்? இந்த உலகம் அழிக்கப்பட்ட பின்னால் ஷாம் தேசம், சிரியா, ஜோர்தான், ஃபலஸ்தீன், லெபனான், துருக்கியில் சின்னொரு ஏரியா, இதுதான் ஷாம். இந்த உலகம் அழிக்கப்பட்ட பின்னால் இந்த ஷாம் தேசத்தில் தான் அல்லாஹ் கியாமத்தை கொண்டு வருவான். அன்பார்ந்தவர்களே, எவ்வளோ மக்கள் சேருவாங்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் விஷாலமாக்குவான். எல்லா மக்களையும் உடுப்பில்லாமல் செருப்பில்லாமல் அல்லாஹ் எழுப்பாட்டுவான். ஒரு மலை பொழியும். அந்த மலை பொழிந்த பின்னால் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா உயிர் இல்லாமல் முதல்ல எழுப்பாட்டுவான். அதற்கு பின்னால் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரூஹை ஊதுவார்கள். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சூரியன் கோடான கோடான கோடி மைலுக்கு அங்கால் உள்ளது. அந்த சூரியன் ஒரு மைல் அளவுக்கு கொண்டு வரப்படும், அல்லது ஒரு ஜான் அளவுக்கு கொண்டு வரப்படும், அல்லது சுருமா குச்சின் அளவுக்கு கொண்டு வரப்படும். பூமியெல்லாம் செம்பு தரைகளாக மாற்றப்படும். இந்த சாதாரண வெயிலை எங்களால் தாங்க முடியாது. பூமியில் செம்பு தரைகளாக மாற்றப்படும். சூரியன் தலைக்கு மேலே வரும். எல்லா மக்களும் உடுப்பில்லாம செருப்பில்லாம எழுப்பாட்டப்படுவார்கள். ஆயிஷா நாயகி கேட்டாங்க, யா ரசூலல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உடுப்பில்லாம செருப்பில்லாம எழுப்பாட்டப்படுவாங்க தானே, அப்போ ஒத்தர் ஒத்தரை பார்த்து வெக்கப்பட மாட்டாங்களா? சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது வெக்கப்படக்கூடிய நேரம் கிடையாது, பயத்துக்குரிய நேரம். யாரும் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க, எல்லாரும் விரண்டோடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த மஹ்ஷர் மைதானத்தில் நாங்கள் விரும்பியோ விரும்பலையோ, ஆசைப்பட்டோ ஆசைப்படலையோ, ஒவ்வொரு அடியார்களும் ஒவ்வொரு மனிதர்களும் 50,000 வருஷங்கள் வாழ்ந்தே ஆகணும். நாங்கள் உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை 60 வருஷங்கள், 70 வருஷங்கள், 80 வருஷங்கள், 90 வருஷங்கள், 100 வருஷங்கள். இந்த 100 வருஷ வாழ்க்கையை அந்த மஹ்ஷர் வாழ்வோடு ஒப்பிட்டு பார்த்தால் வெறுமனே ஒரு நாள் அல்லது ஒரு அவர்.
மக்கள் எல்லாம் வேர்வையால் குளிப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த நேரத்தில் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா 7 கூட்டத்தார்களுக்கு அர்ஷுடைய நிழலை கொடுப்பான். அந்த 7 கூட்டத்தார்களையும் இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த வீடியோவில் போடுவேன். அப்போ அன்பார்ந்தவர், இந்த உலகம் பொய்யான உலகம். இந்த பொய்யான உலகத்தை நாங்கள் தலையில் தூக்கி வச்சுக்கொண்டு எத்தனை பேர் குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்கிறாங்க. பொறாமை, நயவஞ்சம், கெட்ட குணம், கோல், இப்படித்தான் அதிகமான மக்கள் வாழ்கிறாங்க. அதிகமானவர்கள் ஷைத்தானு கட்டுப்பட்டு வாழ்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஷைத்தான நோக்கமே எல்லா மனிதர்களையும் நரகத்தில் கொண்டு போய் போடணும். அதனால் ஷைத்தானு கட்டுப்படவானாம். ரமலான் மாதம் முன்னால் வருகுது. எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சு வாழ்கிறாங்க. எத்தனையோ நான தம்பி, மச்சான் மச்சான், மைனி மைனி, மாமி மருமகள், மாமா மருமகன், எத்தனையோ பேர் பிரிஞ்சு வாழ்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் ஒத்தரோட கோச்சு கொண்டு எந்த அமலை செஞ்சாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதே நிலையில் மௌத்து வந்தால் அல்லாஹ் பாதுகாக்கணும், போகக்கூடிய இடம் நரகமாகத்தான் மாறும். அதனால் அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுக்காக வேண்டி எல்லாரும் சேர்ந்து வாழுங்கள். சேர்ந்து வாழ்ந்தால்தான் எங்களோட அமல்கள் கபூல் செய்யப்படும். இல்லை என்றால் நீங்கள் நோன்பு பிடிச்சும் வெளியில். ரமலான் மாதம் வருகிறது, நீங்கள் நோன்பு பிடிக்க வேணாம். குடும்பத்தை பிரிஞ்சு போட்டு நோன்பு பிடிக்க வேணாம், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான்.